ஒரு சாதாரண கூட்டணி கட்சியாக மட்டும்தான் பாஜக இருக்கும் அப்படின்ட்டு அரசு அதிகாரத்தில் எந்தவித பங்களிப்பும் அதிகாரமும் வழங்கப்பட மாட்டாது என்று எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி குறித்து ஒரு சில வார்த்தைகளை சட்டமன்றத்திலிருந்து அதிரடியாக வெளியேறி வெளியில் செய்தியாளர்களை சந்தித்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தார். ஒரு பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவர் நடந்து கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் வித்தியாசமாக இருக்கிறது. ஐயா எடப்பாடியாரை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவரை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது என்ன பிரச்சனை என்று நம்மளுக்கு தெரியாது. சட்டமன்றத்தில் பேசுவதற்கு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சில வெளிநடப்புகளை நாம் பார்த்திருக்கின்றோம். சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து பேரவைத் தலைவரை மாற்ற போகிறதில்லை அப்படின்ட்டு. தொடர்ந்து வெளிநடப்புகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இதை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். முதல்ல இந்த சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது, அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். கடந்த சில நாட்களாகவே அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்தால் என்னதாங்க ஆகும்? நம்மளுடைய பாதிப்பு, மக்களுடைய பிரச்சனைகள் தானங்க பேச முடியாமல் ஆகும். மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காகத்தான் நாங்கள் எம்எல்ஏவாக நீங்கள் போய் உக்காந்துருக்கீங்க. என்ன பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிறதுனால எதிர்க்கட்சி தலைவராக உட்காந்துருக்கீங்க. ஆனால் எதிர்க்கட்சி தலைவராகவே இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்காக தான் சட்டமன்ற உறுப்பினராக அவங்கள வந்து மக்கள் தேர்ந்தெடுத்து அங்கே அனுப்பி வச்சுருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் வந்து பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும். கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக, அதாவது இன்று ஏப்ரல் 16ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்ற இந்த ஒரு சட்டப்பேரவை கூட்டத்தொடரையும் அதிமுக வெளிநடப்பு செய்திருக்கிறது. இது ரொம்ப தவறான விஷயமா வந்து பார்க்கப்படுதுங்க என்னை பொறுத்தளவில். ஏன்னா மக்களுடைய பிரச்சனைகள் நிறையா இருக்குது, மக்களுடைய பிரச்சனைகள் நிறையா பேசப்படாமல் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் பேசணும், எடுத்துகிட்டு கொண்டு போகணும். ஒவ்வொரு தொகுதிகள்லையும் நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் பேசணும்னா எதிர்கட்சியாக அங்கே அவர் அமர்ந்திருக்க வேண்டும். எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் அங்கே இருக்க வேண்டும். தங்களுடைய தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை எடுத்து கூற வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும். அதற்கு அமைச்சர் பெருமக்கள் எந்த பதில் தருகிறார்கள் என்று பொறுமையாக பார்க்க வேண்டும். இதெல்லாம் நாங்கள் வந்து எதுவுமே செய்ய மாட்டோம், வெளிநடப்பு செஞ்சுருவோம். எங்கே பேச அனுமதி தரலாட்டி அடித்து நீங்கள் பேசுங்கங்க. பெல் அமுக்குனாரா நீங்கள் உட்காராதீங்க, பேசிட்டே இருங்க. அவங்க நம்மளுக்கு மரியாதை தரலாட்டி நம்மளும் மரியாதை கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இன்றைக்கு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு விஷயத்தை பேசுகிறார். அப்பா சொல்கிறார், அமைச்சர் அவர்களே அதை விடுங்க அப்படிங்காரு. ஒரு பேரவைத் தலைவரை மதிச்சிருந்தா அறநிலைத்துறை அமைச்சர் என்ன பண்ணிக்கணும்? உட்காந்துருக்கணும். அவர் உட்காராம இருங்க நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. உங்களோட வழியில் யாரு குறுக்க வந்தாலும் மக்களுடைய பிரச்சனை நீங்கள் பேசிகிட்டே இருங்க, மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லிகிட்டே இருங்க. பேச வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 7 சட்டமன்ற தொடராக இப்படி வந்து அவமதிச்சிருக்கீங்க. 7 தடவை நீங்கள் இப்படி வெளியேறின காரணத்தினால மக்களுடைய எவ்வளோ பிரச்சனை பேசாமல் போயிருக்கும் தெரியுமா? அங்கே நின்று நீங்கள் ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிற ஒரு முறையில் அங்கே நின்று பேசியிருக்கணும். அதிமுக எம்எல்ஏக்களை நான் சொல்கிறேன், வெளிநடப்பு செஞ்சுட்டு வரீங்கல்ல ஈஸியாக. மக்கள் வந்து உங்களை நம்பி அங்கே அனுப்பி வச்சுருக்காங்கன்னா அதுக்கான மரியாதைகளை நீங்கள் மக்களுக்கு கொடுத்தாக வேண்டும். அதனால் வெளிநடப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தவறு என்று நான் சொல்கிறேன். என்னதான் பேரவையில் பேச அனுமதி கிடைக்கவில்லை என்றாலும் எதிர்க்கட்சி என்ற முறையில் போராடி அந்த இடத்தில் உட்கார்ந்து என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டு பேசி அந்த இடத்தில் இருந்து பதில் சொல்லியே ஆக வேண்டும். செய்தியாளர் சந்திப்பு வெளியே வந்து வச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டியதை கட்டாயம் பேசிதான் ஆக வேண்டும். இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டெல்லாம் ஆளும் கட்சிக்காரங்க பார்ப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படியே பார்த்தாலும் உங்களுக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய இடம் தான் அந்த சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்தில் பிரச்சனைகள் பேசப்பட வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். வெளிநடப்பு அப்படிங்கிறது ஒரு மிக தவறான விஷயம் அப்படின்னும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். சரி, இப்போ வெளியே வந்து சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க அதிமுகவினர். அதில் எடப்பாடியார் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம். வெளியே நடந்த செய்தியாளர் சந்திப்புலையும் அவருக்கு நல்லா தெரியும், நான் மக்களுடைய பிரச்சனைகளை செய்தியாளர்கிட்ட பேசினா எதுவும் நடக்க போகிறது இல்லை அப்படின்ட்டு. அதனால் தங்களுடைய பிரச்சனைகளை பேசியிருக்காரு, கட்சி பிரச்சனைகளை பேசியிருக்காரு. செய்தியாளர் வந்து ஒருத்தர் கேள்வி எழுப்பினார், நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் கூட்டணி அரசு அமைக்க போறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை செய்தியாளர் எழுப்பினார். கூட்டணி அரசு என்று நாங்கள் சொல்லவே இல்லையே, நீங்களா தப்பாக புரிஞ்சுட்டு ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க, நீங்களா ஒரு ரூமரை கிளப்பாதீங்க. கூட்டணி அரசுன்னு நாங்கள் எந்த இடத்துலையும் சொல்லலை. அமித்ஷாவும் கூட்டணி அரசு என்று எந்த இடத்துலையும் சொல்லலை. அமித்ஷா என்ன சொன்னார்? அங்கே மோடிஜி, இங்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பெயரை சொல்லி அமித்ஷா அவர்கள் அங்கு சொன்னார் அப்படின்ட்டு எடப்பாடியார் சொல்கிறார். கூட்டணி அரசு என்ற எந்த முடிவும் ஏற்படுத்தப்படவில்லை. ஒரு சாதாரண கூட்டணி கட்சியாக மட்டும்தான் பாஜக இருக்கும் அப்படின்ட்டு அரசு அதிகாரத்தில் எந்தவித பங்களிப்பும் அதிகாரமும் வழங்கப்பட மாட்டாது என்று எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எந்த ஒரு நிலையில் சொல்கிறீங்க தெரியுமா? மக்களிடமிருந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு பலத்த எதிர்ப்பு வெளியாயிருக்கு. இந்த ஒரு எதிர்ப்பை எப்படி ஈடுகட்டணும்னா இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி தான் ஈடுகட்ட முடியும்னு ஐயாவுக்கு தெரியும். அதனால் அவர் சொல்கிறார். என்ன ஒரு சூழ்நிலை நிகழ்ந்திருக்குன்னா, நீங்கள் சொல்கிற நாங்கள் எப்படி நம்புறது? 2023 முறிஞ்ச கூட்டணி இனிமே வைக்கவே மாட்டோம் அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ பாஜகவோட கூட்டணி அதிரடி கூட்டணி அப்படின்ட்டு அறிவிச்சிட்டீங்க. மக்களுக்கு எல்லாருக்கும் வாயில அல்வா ஊட்டிட்டீங்க. மக்கள் உங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்காங்கன்னே வச்சுக்கிடுவோம். அது மக்களுடைய இஷ்டம், வாக்காளர் பெருமக்களுடைய இஷ்டம். இதுதான் நான் சொல்கிறேன். ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைக்காங்களே வச்சுக்கிடுவோம். ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச பிறகு நாங்கள் வந்து கூட்டணி அரசில் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி அதிகாரத்தில் பாஜகவுக்கும் சரிபாதி பங்கு கொடுத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? உங்கள் பேச்சை எப்படி நம்புறது? அந்த ஒரு ப்ரெஸ் மீட்லேயும் சரி, கூட்டத்தொடர்லையும் சரி, அறிக்கையிலையும் சரி, அமித்ஷா என்ன சொல்லியிருந்தாரு? இன்னும் எத்தனை சீட்டு அதெல்லாம் இன்னும் முடிவு பண்ணலை, அது வெற்றிக்கு பிறகு நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு இருக்காரு. வெற்றிக்கு பிறகு எதுக்கு கூட்டணி அரசு நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்ட்டு முடிவு எடுத்துடக்கூடாதுல்ல ரெண்டு பேரும். அதனால் இந்த ஒரு மிகப்பெரிய பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கணுங்க. கூட்டணி அரசு அப்படின்னா என்னன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். கூட்டணி அரசுன்னு சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு புரியாது. நான் சொல்கிறேன். பொது தேர்தலில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத போது அரசியல் கட்சிகள் இணைந்து கூட்டணி அரசுகள் அமைப்பது வழக்கம். அல்லது ஒரு சில கட்சிகள் சேர்ந்து சிறுபான்மை அமைப்பது.
இது கூட்டணி அரசுங்கிறது எந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நாட்டில் அமையும் அப்படின்னா, எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு பெரும்பான்மை கிடைக்காம இருந்திருக்கும். அப்போம்போது எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டணி அரசை நிறுவுவாங்க. ஆனால் பெரும்பான்மை கிடைச்சி ஒரு ஜெயித்த ஒரு அரசியல் கட்சி தங்களுடைய பவரை யூஸ் பண்ணி இந்த கட்சியும் ஆட்சி அதிகாரத்தில் சரிபாதியான பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்கிறது ஒரு வகையான கூட்டு அரசாக தான் இருக்க முடியும். அப்படி கூட்டு அரசை நாங்கள் வைக்கல அப்படின்னா இப்போதைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்போ எப்படி மாறுவாருன்னு யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி பாஜக அதிமுக கூட்டணி வச்சதில் திமுக காரனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காரு. ஏன் உங்களுக்கு எரிச்சல், ஏன் பயம்? எங்கள் கட்சி எங்கள் இஷ்டம், யாருடன் கூட்டணி வைக்க வேண்டுமோ அது எங்கள் இஷ்டம், நாங்கள் கூட்டணி வச்சுக்கிறோம், நீங்கள் சத்தம் கட்டாமல் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் நாங்கள் ரெண்டு கட்சியும் கூட்டணி வச்சிட்டா உங்களுக்கு என்ன பயம் அப்படின்னும் கேட்டிருக்காரு. இப்போ நம்ம பொது சிந்தனை சில விஷயங்களை பார்க்கணுங்க. வாக்களிப்பது ஐயா எடப்பாடியார் என்ன வேணால் சொல்லிக்கட்டும், திமுக காரர்கள் என்ன வேணால் சொல்லிக்கட்டும், டிவிகே காரர்கள் என்ன வேணால் சொல்லிக்கட்டும், வாக்களிப்பது என்பது மக்களுடைய உரிமை, கடமை. அதை அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். என்னடா 9 மாதம் இருக்குது இப்போவுமே ஆரம்பிக்கிறியான்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்களை இப்போவுமே ஆரம்பித்தாதாங்க கரெக்டான இலக்கில் கொண்டு போக முடியும். வாக்களிப்பது மக்களுடைய உரிமை. அந்த உரிமையை மக்கள் தவறாமல் செய்ய வேண்டும், கடமையை தவறாமல் செய்ய வேண்டும். மக்கள் பணி மகத்தான பணிங்க. இந்த பணிக்கு யார் கரெக்டாக வருவா அப்படின்ட்டு மக்கள் சிந்திச்சு ஓட்டு போட வேண்டும். அடுத்த 5 வருஷம் யார் கையில் நம்ம நாட்டை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத ரொம்பவே யோசித்து பொறுமையாக நிதானமாக ஓட்டு போடணும். இவங்க கூட்டணிக்கு வந்தால் நல்லா இருப்பாங்க, அவங்க கூட்டணி வந்தால் நல்லா இருப்பாங்க, இந்த கூட்டணி கட்சி ஓரளவு நல்லா இருக்குது அப்படின்ட்டு மக்களால் பேசப்பட்ட ஒரு கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக தவெக கூட்டணி. இந்த கூட்டணிக்கு இப்போ வாய்ப்பே இல்லைன்னு ஆகிப்போச்சு. ஏன்னா பாஜக கூட்டம் இவங்க கூட்டணி வச்சிட்டாங்க. பாஜக கூட கூட்டணி வச்சுட்டு இப்போ சீமான் அவர்கள் அழைச்சிட்டு இருக்காங்க கூட்டணிக்கு வாங்கன்ட்டு. அதனால் கூட்டணி சேர்ந்து ஜெயிக்கிறது பிரச்சனை கிடையாது. அந்த கூட்டணி நல்ல கூட்டணியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து மக்கள் ஓட்டு போடணும் அப்படிங்கிறதான் இங்கே ஒரு பிரச்சனையாக இருக்குது. பணம், அதாவது பணம் வாங்கி கொண்டு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். வர்றதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ, இதிலெல்லாம் நீங்கள் உங்கள் லாயலிட்டியை காட்டணுன்ட்டு எந்த அவசியமும் கிடையாதுங்க. காசை வாங்கிட்டு உங்கள் மனசுக்கு உங்கள் சக்திக்கு யாரை தோணுதோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. காசு கொடுத்தவங்களுக்கு ஓட்டு போடணும் எந்த அவசியம் கிடையாதுங்க. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நாடு நல்லா இருக்கணும்னா அது ஒவ்வொருத்தருடைய கை விரலில் இருக்குது. அது தயவு செஞ்சு எல்லோரும் நல்லபடியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, மக்கள் பணிக்கு யார் கரெக்டாக இருப்பா அப்படிங்கிறத மக்கள் தான் தேர்ந்தெடுத்து சரியான ஓட்டு சரியான நபருக்கு போடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் பலமுறை சிந்தனை செய்து உங்கள் சட்டமன்ற தொகுதிக்கான எம்எல்ஏவை நீங்கள் நல்ல முறையில் தேர்ந்தெடுக்கணும். அப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த கட்சி பெரும்பான்மை பெறுதோ அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும். ஸோ மக்களாகிய நீங்கள் சிந்தித்து ஓட்டு போடுங்க. யோசிச்சுக்கிட்டே இருங்க.
ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி யோசிங்க, போடுறதுக்கு அப்புறமும் யோசிங்க, யோசிச்சுட்டே இருங்க, யோசிச்சு ஓட்டு போடுங்க. அடுத்த ஒரு 5 வருஷம் நம்முடைய பிள்ளைகளோட எதிர்காலமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த ஒத்த விரலில் இருக்குது அப்படிங்கிறத யோசித்து ஓட்டு போடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்முடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.